ஆன்லைன் லண்டன்ல இருந்து கேட்டிருக்காரு, sahabakalai பின்பற்றலாமா? ஹதீஸ் ஆதாரம் தரவும். இங்கே ஒரு சிலர் பின்பற்றக்கூடாது என்கிறார்கள், அங்கே ஒரு சிலர் இல்லை, இங்கே ஒரு சிலர் சொல்லிட்டு அலைறாங்க. அப்படி என்றால் குர்ஆன் ஏன்னா இங்கேருந்து ஏற்றுமதியானது அங்கே யாரும் புதுசாலாம் வரல. இங்க இருக்கிற ஃபித்னா வெப்சைட்டு இன்டர்நெட் மூலமா அங்க போய் இறங்கிருது இந்த ஃபித்னா. அப்படி என்றால் குர்ஆனே அவர்கள் தானே தொகுக்கப்பட்டது. குர்ஆனையே பொய்ப்பிக்கும் இவர்களின் கூற்றுக்கு பதில் என்ன? நீங்களே சொல்லிட்டீங்க பதில். sahabakalai நம்பாதவன் குர்ஆனை மறுப்பதற்கு வெகு தூரமாகாது, வெகு நேரமாகாது. சஹாபாக்கள் நம்பிக்கை நம்பகத்தன்மையின் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா குர்ஆனை ஈஸியா மறுத்துட்டு போயிடுவான். ஏன்னா குர்ஆனை தொகுத்தது யாரு தான்? குர்ஆனை தொகுத்தது யாரு? அல்லாஹ் வானத்திலிருந்து அப்படியே குர்ஆனை ஒரு அப்படியே நல்ல இன்குபேட்டர் மாதிரி நல்ல அழகான ஒரு பாக்ஸ்ல வச்சு அப்படியே ஸ்லோ மோஷன் மெதுவா இறங்கிச்சா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வஹி இறங்க இறங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபாக்கள் எழுதுனாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல கூட குர்ஆன் தொகுக்கப்படல? ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகி சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல குர்ஆன் தொகுக்கப்பட்டுச்சு. தொகுத்தது யாரு? சஹாபாக்கள். சஹாபாக்கள் இரையச்சம் இல்லை, அவங்களுக்கு தக்வா இல்லை, நம்பகத்தன்மை இல்லை. அப்ப அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாவான் சஹாபாக்கள் காத்து கிடந்தாங்க. சஹாபாக்களை விபச்சாரம் பண்ணவன் இருக்கிறான், விபச்சாரம் பண்ணவன் இருக்கிறான். இதெல்லாம் இந்த மேதாவிகள் சொல்லக்கூடிய சஹாபாக்களை பார்த்து. ரசூலுல்லாஹ் மூத்தான உடனே சஹாபாக்கள்லாம் அண்ணன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாவும் காத்து கிடந்தாங்களாம். அடிச்சுக்கிட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், நான் தான் தலைவன், நீ தான் தலைவன். இப்படி எல்லாம் பேசக்கூடியவன் அந்த சஹாபாக்கள் தொகுத்த குர்ஆனு எப்படிங்க உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால சஹாபாக்களை மறுப்பவன் குர்ஆனை மறுப்பதற்கு நெருங்கி விட்டான். என்னைக்கு மறுப்பான்? அல்லாஹ் நாடு நேரத்தில்.